இன்னைக்கு நாம் வீடியோவில் தடை மனு அப்படின்னா என்ன, அது எப்போ நடைமுறையில் பயன்பாட்டில் இருக்கும் அப்படிங்கிறது சம்பந்தமாக தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ ரெண்டு நபர்களுக்கு இடையே ஒரு சொத்து சம்பந்தமாக பிரச்சனை இருக்குது அப்படின்னா அதில் பாதிக்கப்பட்ட நபர் பதிவுத்துறைக்கு போய் தடை மனு கொடுப்பாங்க. இந்த தடை மனு கொடுப்பதற்கு கட்டணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 20 ரூபா ஸ்டாம்ப் ஒட்டி கொடுத்தா போதும். இது நடைமுறையில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இப்போ பெரும்பாலும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போ ஒரு குடும்பத்தில் அண்ணன் இருக்கார், தம்பி இருக்காங்க அப்படின்னு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா, அதில் பட்டா ஒருத்தர் பேரில் இருக்கும், பத்திரம் ஒருத்தர், அனுபவம் ஒருத்தர் பேரில் இருக்கும். அப்போ அந்த பட்டா யார் பேரில் இருக்கோ அவர் வந்து அந்த சொத்தை வந்து விற்பனைக்கு எடுத்து செல்வார். அப்போ அந்த சமயத்தில் அந்த பட்டா இல்லாத நபர் வந்து தடை மனு கொடுத்து, எங்களுக்கு இடையில் இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, அதனால இந்த சொத்தை உரிமை மாற்றம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி தடை மனு கொடுப்பாங்க. இது பதிவுத்துறையை பொறுத்தளவுக்கு இதை எப்படி பார்க்குறாங்க அப்படின்னா, பொதுவாக இப்போ ரெண்டு பேருக்கு இடையில அக்ரிமெண்ட் போடுறாங்க. இப்போ சேல் அக்ரிமெண்ட், கிரைய ஒப்பந்தம் போடுறாங்க அப்படின்னா அதில் 3 மாதத்துக்குள்ளே முடிக்கணும்னு ஒப்பந்தம் போடுவாங்க. ஆனால் அந்த 3 மாதத்துக்குள்ளே முடிக்க மாட்டாங்க. சரி, 3 மாதத்துக்குள்ளே முடிக்கலை, அந்த சொத்தை இன்னொருத்தருக்கு விற்கலாம் அப்படின்னு போனால் அந்த பார்ட்டி வந்து தடை மனு கொடுத்து அதை வந்து நிறுத்தி வைப்பதற்கான முயற்சியில் ஈடுபடுவாங்க. அப்போ சொத்தோட உரிமையாளர் அந்த சொத்தை விற்க முடியாமல் இந்த தடை மனுவை கொடுத்து இடைஞ்சல்கள் பண்ணுவாங்க அப்படின்னு பதிவுத்துறை கருதுனதுனால அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, பதிவாளர்களுக்கெல்லாம் ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அந்த தடை மனுவின் உண்மைத்தன்மையை அறிந்து அதை வந்து அது முறையற்ற முறையில் தாக்கல் செய்யப்பட்ட தடை மனுவாக இருந்தால் அதை இம்மிடியேட்டாக நிராகரிச்சிருங்க. இப்போ குறிப்பாக ஒரு சொத்து சம்மந்தமாக ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா அதில் இறந்தவர், இப்போ அந்த சொத்தை பத்திரம் போட்டவர் வந்து இறந்துடுறாரு அப்படின்னா அந்த இறப்பு சான்று, வாரிசு சான்று இதெல்லாம் சரியாக இருக்கா, அந்த கிரைய உடன்படிக்கை அதில் சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்களெல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு, ஒருவேளை அந்த மனுவில் சொல்லியிருக்கிற விஷயங்கள் தவறாக இருக்கும் என்றால் அந்த தடை மனுவை உடனடியாக நிராகரிச்சிருங்க அப்படின்னு சொல்லி சார் பதிவாளர்களுக்கெல்லாம் சர்க்குலர் அனுப்பப்பட்டிருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்.